உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், பணம் வேண்டும், சொந்த வாகனம் வேண்டும், சொந்த வீடு வேண்டும், நகை வேண்டும் என்று வேண்டும் வேண்டும் என்பதை மட்டுமே வேண்டுங்கள். ஏனென்றால் 9 வெற்றிலை எடுத்துக்கொள்ளுங்கள், அதற்கு மேல மஞ்சள் வையுங்க, அதற்கு மேல ஒரு காசு வையுங்க, அதற்கு மேல அதற்கப்புறம் ஒரு 9 இலையையும் சேர்த்தி மஞ்சளோட வச்சிருக்கக்கூடிய 9 காசையும் ஒரு வெள்ளை துணியில கட்டி, வேண்டாததை பற்றி நீங்கள் பேசினீர்கள் என்றால் வேண்டாமல் ஆய்விடும். வேண்டுவதை மட்டும் நீங்கள் வேண்டினால் வேண்டியது வேண்டியபடியே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வேண்டுவதை கிடைக்க இந்த பரிகார சூட்சமத்தை பதிவு செய்கின்றேன். ததாஸ்து ததாஸ்து, அப்படியே ஆகட்டும், நினைத்தது நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம எதை பேசுகிறோமோ அது அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தேவதைகள் சொல்வார்கள். அந்த தேவதைகள் பெரிய அளவில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நாள், ஒரு நேரம் ஒவ்வொரு மாதமும் வரும். அதன்படி இந்த செப்டம்பர் மாதத்தில் 9 தேவதைகள் என்று சொல்லக்கூடிய நவகிரக தேவதைகள் இந்த பிரபஞ்ச பேராற்றலில் வெளிப்பட இருக்கின்றன. ஆம், 9வது மாதம் 9வது தேதி காலை 9 மணியில இருந்து 9:19 வரைக்கும், அதுபோலவே மாலை 9 மணியில இருந்து 9:19 வரைக்கும் நீங்கள் 9 வேண்டுதல்களை மனப்பூர்வமாக வைத்தால் வேண்டியது வேண்டியபடி நடந்தே தீரும். அது மட்டுமல்ல, அன்றைய தினத்துல விசாக நட்சத்திரம் சஷ்டி திதியோட வருகிறது. காலை முதல் இரவு வரைக்கும் விரதமிருந்து இந்த தேவதை நாளில் முருக வழிபாடோடு சேர்ந்து இந்த வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் உங்கள் தேவைகள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது நடந்தே தீரும். எவ்வாறு செய்ய வேண்டும், என்ன சூட்சம மந்திரத்தை சொல்ல வேண்டும், முழுமையாக பதிவு செய்கின்றேன். முழுமையாக பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? நவ சக்தி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாருங்கள், பதிவிற்கு செல்வோம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அனைவருக்கும் துணையாக இருக்கட்டும். வாழ்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நாம் எதை செய்தாலும் ஒரு சக்தி நம்மை வழிநடத்தும். அதுபோல் அந்த சக்தியை தேவதைகள் என்று சொல்வார்கள். அந்த தேவதைகள் குறிப்பிட்ட ஒரு நம்பரை தொடர்ந்து வரக்கூடிய இடங்கள்ல தேவதைகள் வெளிப்படுவார்கள். அதன்படி ஒவ்வொரு மாதமும் தேவதை நாளில் தேவதை வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த முறை நவ கிரக தேவதைகள் என்று சொல்லக்கூடியது. இந்த நவ கிரகத்திற்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்னா, ஒன்று, நம்ம உடம்புல 9 ஓட்டை இருக்கு, அது 9 வாயில்கள் என்று சொல்வார்கள். அதுபோலவே கிரகங்கள் 9, அந்த 9 கிரகத்துக்கும் 9 விதமான தன்மை இருக்கு. ஒரு ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அவங்க சுக்கிரன் சரியில்லை, செவ்வாய் சரியில்லை, குரு சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த நவகிரக வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் உங்க ஜாதகத்துல ஏதாவது தடை இருந்தாலும் அது சரியாகும். ஏதோ ஒரு சக்தி உங்களை வழிநடத்தி பெரும் அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ நாள் என்ன? வரும் திங்கட்கிழமை சஷ்டி விசாக நட்சத்திரம் காலை 9 மணிலிருந்து 9:19க்குள்ளேயோ அல்லது இரவு 9 மணிலிருந்து 9:19க்குள்ளேயோ இந்த வழிபாட்டை செய்யலாம். என்ன செய்யணும்? 9 வெற்றிலை எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு மேலே மஞ்சள் வையுங்க, அதற்கு மேலே ஒரு காசு வையுங்க, அதற்கு மேலே ஒரு பிரியாணி இலையில உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி பிரியாணி இலையில் எழுதுங்க. ஏங்க பிரியாணி இலை? அது ஒரு மூலிகை வசிய இலை, அதை வச்சோம்னா வசியமாகும் அப்படிங்கிறக்காக பிரியாணி இலையில உங்கள் வேண்டுதலை எழுதி அதில் ஒரிஜினல் புனுகை வாங்கி நல்லா தடவி அதை அந்த காசுக்கு மேலே வச்சு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு நெய் தீபம் ஏற்றியோ அல்லது நம்மளோட குபேர தீப எண்ணெயை வாங்கி அதை ஊற்றியோ ஏற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். அதைய ரவுண்டா நவகரங்கள் வைக்கிற மாதிரி வச்சு சென்டரில் நவரகத்தோட ஒரு பிரதிபலிப்பு தான் நவதானியமே. ஒரு தட்டு நிறைய நவதானியத்தை பரப்பி அதற்கு சென்டரில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். நவதானியத்தை சுண்டலா அதற்கு முன்னாடியே தயார் பண்ணி ஒரு பிரசாதமாக வைத்துக் கொள்ளுங்கள். வைத்து விட்டு நீங்க வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரியாணி இலையையும் எடுத்து உங்க உள்ளங்கையில வச்சு ஓம் ஸ்ரீம் க்ளீம் நவகிரக தேவாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை 9 முறை சொல்லி அந்த தீபத்துல இந்த பிரியாணி இலையை எரிக்கணும். தீபத்துல எரிக்கலாம் அல்லது ஒரு சின்ன பாத்திரம் மாதிரி தயார் பண்ணி அந்த பாத்திரத்துல ஒவ்வொரு இலையாக நீங்கள் எரிக்கலாம். எரிக்க எரிக்க உங்களோட வேண்டுதல்கள் எல்லாம் அந்த பிரபஞ்சத்திற்கு பதிவு செய்கின்றேன், பதிவு செய்தது என் வாழ்வில் நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நான் இந்த பதிவுல கடைசியா 9 வேண்டுதலையும் உங்களுக்கு எப்படி எரிச்சு காமிக்கிறேன், நீங்களும் அதை செய்யுங்க. உங்க வேண்டுதலையும் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புனீங்கன்னா வேண்டப்படும் உங்களுக்காக. ஸோ 9 பிரியாணி இலையையும் எரிச்சிட்டு அதற்கப்புறம் அந்த 9 இலையையும் சேர்த்தி மஞ்சளோட வச்சிருக்கக்கூடிய 9 காசையும் ஒரு வெள்ளை துணியில கட்டி அதுல புனுகு தடவி அதையே நீங்க உங்களோட கல்லாப்பெட்டியில வைத்துக் கொள்ளுங்கள். வைத்து விட்டு அந்த விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய நவதானியத்தை எல்லாம் எடுத்துட்டு போய் 9 முறை வலதுபுறமாக 9 முறை இடதுபுறமாக உங்க தலையில சுத்தி தெற்கு திசையில தூவி விடுங்கள். அதற்கப்புறம் என்ன பிரசாதம் வச்சிருக்கீங்களோ அதை உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. இது ஒரு எளிய சூட்சம வழிபாடு. இதையெல்லாம் யாரு செய்வாங்கன்னா பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள், சித்தர்கள் சூட்சமமாக இந்த மாதிரியான நாளில் தான் தாயத்து எந்திரம் அதெல்லாம் செஞ்சு ஆகர்ஷணப்படுத்துவாங்க. ஒரு எளிய மனிதர்கள் இதை செஞ்சாங்கன்னா அவங்க வாழ்க்கையிலும் அந்த ஆகர்ஷணம் ஏற்படும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு மாதத்திலையும் இதை தெளிவாக நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு வரோம். ஸோ இந்த மாதத்துல விடாம இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்கள். செய்தீர்கள் என்றால் பெரும் மாற்றம் உங்கள் வாழ்வில் கிடைக்கும். 9 வேண்டுதல்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் வேண்டுவதாக இருக்கணும், பிரச்சனை தீர்றதா எழுத வேண்டாம். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், பணம் வேண்டும், சொந்த வாகனம் வேண்டும், சொந்த வீடு வேண்டும், நகை வேண்டும் என்று வேண்டும் வேண்டும் என்பதை மட்டுமே வேண்டுங்கள். ஏனென்றால் வேண்டாததை பற்றி நீங்கள் பேசினீர்கள் என்றால் வேண்டாமல் ஆய்விடும். வேண்டுவதை மட்டும் நீங்கள் வேண்டினால் வேண்டியது வேண்டியபடியே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வேண்டுவதை கிடைக்க இந்த பரிகார சூட்சமத்தை பதிவு செய்கின்றேன். இப்ப அதை எப்படி எரிக்கிறதுன்னு சொல்றேன்.
பிரியாணி இலையில உங்களோட வேண்டுதலை வச்சுக்கிட்டு, அந்த வேண்டுதலை நமஸ்கார முத்திரையை வச்சுக்கிட்டு, உங்கள் நெற்றி பொட்டில் கவனம் வச்சுக்கிட்டு, ஓம் ஸ்ரீம் நவகிரக தேவாய நமோ நம, ஓம் ஸ்ரீம் நவகிரக தேவாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய தீபத்தில், சென்டரில் இருக்கக்கூடிய தீபத்தில் அதையை நீங்கள் எரித்து விடுங்கள். இதை செய்யும் போது அதில் வரக்கூடிய ஒரு புகை, அது ஒரு அரோமா தெரப்பியாக மாற்றி உங்கள் உடம்பை சுற்றி இருக்கக்கூடிய ஆறாங்கிற ஒளி உடலையும் சுத்தப்படுத்தும். இந்த பிரபஞ்ச பேராற்றலில் காஸ்மிக் எனர்ஜியில் உங்களோட எண்ணங்கள் போய் பதிவாகும். உங்கள் எண்ணங்கள் பதிவாகி அதை நீங்கள் முழுமையாக நம்பி அதற்கப்புறம் நீங்கள் செயல்பாடுகளை செய்தீர்கள் என்றால், அதற்கான முயற்சிகளை எடுத்தீர்கள் என்றால் கைமேல் பலன்கள் சத்தியமாய் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டி இதை பதிவு செய்கின்றேன். அனைவரும் இதை பயன்படுத்தி வளம் பெற வேண்டுமென வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. அதே நாளில் நான் ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பை தொடங்க இருக்கின்றேன். அந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பில் நீங்களும் கலந்து கொள்ளலாம். ஆம், அனகதா என்கின்ற வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு. அன்பால் நாம் எதையும் வாழ்வில் அடைய முடியும். உங்கள் அன்பின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனப்பிரச்சனை, டென்ஷன் போன்றதையெல்லாம் விலக்கி நேர்மையான விஷயத்தில் ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி வெல்ல முடியும். அந்த பயிற்சியில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் வாரங்களில் நான் திருச்சி, மதுரை, சென்னை, இலங்கை வர இருக்கின்றேன். அங்கே இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க கீழக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.